சொந்தமாக ஒரு தொழில் செய்ய உதவியாக இருக்கு.
உதவியா இருக்கு. இப்ப ஜீவ ஊற்று அன்பின் கரம் அப்படின்றது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் என்ன, நிறைய சிக்கலான ஆட்கள் இருக்காங்களாம்ன்றாங்க. உண்மையா? அதான் நாங்க வந்திருக்கோம். டீச்சருக்கு ஒரு ஊக்க குடிசை ஒன்று கொடுக்கணும் போல இருக்கு. அழகா சிரிக்கிறீங்களப்பா.
அது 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 அப்ப என்ன செய்ய, அதுக்கு நீங்களா முடிவு.
ஆ,
எல்லாரையும் அன்பா வச்சிருக்கணும் தான் வேண்டிய.
அப்படி பார்த்தா சரி இல்லையா, அன்பா வச்சிருக்கிற மாதிரி.
அது அன்பா தான் வச்சிருக்கிறோம். பார்க்க தெரியாது, பழகினா தான் தெரியும்.
சொல்ல போனா அது அன்பின் கரம் தான்.
என்ன அன்பின் கரம்னா என்ன செஞ்சிருக்காங்க அன்பின் கரத்துல?
அவங்க அஹ், எல்லாருக்கும் ஓகே. அது எங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
உலகில் வாழும் அனைத்து உறவுகளுக்குமே வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு நம்புறேன். அதே போல பாத்தீங்கன்னா ஜீவ ஊற்று அன்பின் கரம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்களை செய்யறாங்க. யாருடா பாவுங்க, எங்க இருக்கிறாங்க, இது போல யோசிச்சிருக்கலாம். இவங்களோட அலுவலகம் பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டுல முல்லைத்தீவு மாவட்டத்துல அலம்பில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துலதான் இவங்களோட அலுவலகம் இருக்குது. அதே போல அங்க தையல் பயிற்சிகள் எல்லாம் நடைபெறுது. அங்க தையல் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ற அதை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தங்கச்சிமார்களோட பாத்தீங்கன்னா நாங்க சும்மா சந்தோஷமா கதைச்சிருக்கிறோம். அதே போல அந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய செயலாளர் அவரும் சில விஷயங்களை பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டே இதை பாருங்க. நீங்க அதே போல வந்து இந்த தையல் பயிற்சிகளை வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா இலங்கை நாட்டுல நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க தங்குறதுக்கான வசதிகளும் உங்களுக்கு இருக்குது. நீங்க ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை தொடர்பு கொண்டு நீங்க இந்த தையல் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப பாத்தீங்கன்னா ஜீவ ஊற்று அன்பின் கரம் இதுதான் வந்து தலைமை செயலகம் இலங்கை நாட்டுல. என்ன ஓகே, அண்ணாட பேர் என்ன?
என் பேர் பிரவீன்.
ஓகே,
நான் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். இலங்கை நிர்வாகத்தினுடைய செயலாளராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். முல்லை முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து இலங்கையின் பல பாகங்களையும் எங்களுடைய அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்குது. இது இப்போ கடந்த பத்து ஆண்டுகளாக இலங்கை தேசத்திலே தன்னுடைய மனிதாபிமான பணிகளை ஆற்றிய வண்ணம் இருக்குது. அதனுடைய இந்த அமைப்பினுடைய இலங்கை நிர்வாகத்தின் இரண்டாவது செயலாளராக, இரண்டாவது பொருளாளராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். அது அங்கால இருக்கிறது வந்து எங்களுடைய தையல் பயிற்சி நிலையம்,
அது வந்து ஏதாவது பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட நடக்கும்.
பயிற்சி செயற்பாடுகள்.
இது வந்து ஆபீஸ்
இது எங்களோட ஆஃபீஸ், இதுதான் எங்களோட ஆஃபீஸ். இது இதுல வந்து இப்போ நாங்கள் எங்களோட இதுல பணியாற்றாக்கள் நிறைய பேர் வந்து வெளி மாவட்டங்களை வசிக்கணும்.
வெளி மாவட்டம்னா முல்லைத்தீவு மாவட்டத்தை தவிர்த்து
வெளி மாவட்டம் முல்லைத்தீவு தவிர்த்து வேறு வேறு இடங்கள்ல இருக்கணும். அப்போ அவைகள் வந்து எங்களோட ஆஃபீஸில் நடக்கிற நிகழ்வுகளில் பங்கெடுக்கணும் அல்லது எங்களோட நிகழ்வுகளை செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஒரு மெயினான ஒரு ஆஃபீஸ் ஒன்று தேவை. எங்களுக்கு அவைய வந்து தங்கி நிற்கிறதுக்கு, அவைகள் வந்து ஓ தங் இங்கே வந்து நாங்கள் தங்கி நின்று போய் எல்லா வேலைகளையும் செய்யலாம்.
தங்குற வசதிகளும் இருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு திருகோணமலை, மட்டக்களப்பு அங்க இருந்து வந்து யாராவது பயிற்சி எடுக்க விருப்பப்படுறாங்கன்னு வைப்போம்.
பயிற்சி எடுக்க விரும்புகிற விரும்புகிறாக்களை இங்கே நாங்கள் வச்சு பயிற்சி கொடுக்கறதுக்கு தாராளம்.
சாப்பாட்டு வசதி
சாப்பாட்டு வசதி வந்து நாங்கள் பயிற்சி நேரத்துக்குரிய சாப்பாடு நாங்கள் கொடுப்போம்.
ஓகே
பயிற்சி நேரம் தவிர்ந்த வேலைகளில் அது அவையெல்லாம் அதை ஏற்பாடு பார்க்கலாம்.
பார்க்க வேணும். உங்களோட பேர் என்ன?
நிலா.
நிலா. ஓகே, எந்த இடம் நீங்க?
அலம்பி.
அலம்பில். நீங்க?
நாங்க அலம்பி.
அலம்பில். நீங்க?
உடுப்புக்குளம்.
உருக்குளம்.
உடுப்புக்குளம்.
உடுப்பு குளம். உடுப்பு குளம் மட்டும் பெயர் இருக்கா? ஊர் இருக்குதா? சரி, டீச்சர் வாங்க. இந்த இந்த பக்கம் வாங்க.
அவங்களையெல்லாம் விட்டு போட்டு நீங்க எங்க போறீங்க? டீச்சர் பேர் என்ன?
ஞானவேலா.
ஞானகலா.
ஓ, நாங்க நாலாங்கட்ட.
டீச்சர் அந்த இடம் நாலாங்கட்ட. எப்படி பயிற்சிகள்லாம் எப்படி போகுது?
நாங்கள் நிறைவாக போய் கொண்டிருக்குது. அதை ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு எங்களோட கோஆர்டினேட்டர் முன்முறமா நிற்கின்றார்.
இப்ப இந்த பிள்ளைகள்லாம் என்ன சொல்றாங்க? இந்த பயிற்சியில வந்து சந்தோஷமா வந்து படிக்கிறாங்களா, இல்லாட்டி ஏனோ தானோன்னு இருக்காங்களா, என்ன மாதிரி?
இல்ல இல்ல, அவ்வளவு தூரத்துக்கு இல்லை. இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒழுங்கா போகுது. கோஆர்டினேட்டரும் ஒழுங்காக இருக்கிறபடியாக கோஆர்டினேட்டர் கோஆர்டினேட்டர் இல்லாம இது எங்க நான் நான் வந்தனாம் போனனாம் அவ துணிகளுக்கு ஒழுங்கு செய்யாட்டிக்கு எனக்கு ஒன்றும் இல்லை தானே, நான் சுதந்திரம் தானே.
கோஆர்டினேட்டர் தான் ஃபோக்கஸ் பண்றீங்க. ஆமா ஆமா ஆமா, அது சரி,
அப்ப அதால பிள்ளைகளுக்கும் ஓகே.
சந்தோஷம். சரி, டீச்சருக்கு வேற என்ன இந்த இதுகளெல்லாம் செய்யறதுக்கு வந்து வேற என்ன ஊக்கம் தேவை? டீச்சருக்கு ஒரு ஊக்க குடிசை ஒன்று கொடுக்கணும் போல இருக்கு.
அது அது அப்ப என்ன செய்ய, அதுக்கு நீங்களா முடிவெடுக்க.
அழகா சிரிக்கிறீங்களப்பா. சரி, ஓகே. இப்ப நீங்க எத்தனை வருஷமா இந்த பயிற்சி எடுக்கிறீங்க?
வருஷமா இல்ல, மாத கணக்கு.
ம், எத்தனை மாசமா?
எங்களுக்கு ஒரு மாசம் வந்து.
ஒரு மாசம்.
ம்
ஒரு மாசத்துல என்னென்ன நீங்க கற்றுக்கொண்டிருக்கீங்க?
சொல்ல போனா இப்போ நினைச்ச மாதிரி ஒரு சட்டை தைக்கலாம்.
ஒரு சட்டை இப்போ ஒரு ஒரு பாய்ஸுக்கா கேர்ள்ஸுக்கா?
யா கேர்ள்ஸ் ஆ
கேர்ள்ஸுக்கு. ஒருத்தவங்களுக்கு சட்டத்தை வேண்டாம் நீங்க தச்சு கொடுக்க முடியும் உங்களால.
தைச்சு கொடுக்க ஓகே, அது முடியும்.
துணியை மட்டும் வாங்கி கொடுத்தா சரி, பரவாயில்லையே, நல்ல தொழில் உண்டனே.
ஓ
ஒரு தையல் மிஷின் ஒன்று வாங்கினா வீட்டை ஒரு தொழில் என்ன, யார்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க தேவையில்லை. உங்களோட பெயர்?
கைலினி.
நீங்க எத்தனை மாசம் அஞ்சு வரீங்க?
ஒரே படி
ஒரே பேச்சு தான். நீங்களும் ஒரு மாசமா? நீங்க எந்த இடம்?
உடுப்புக்குள்ள.
உடுப்பு குளம். நல்ல பெயர் உண்டு, உடுப்பு குளம். இந்த பக்கமா வாங்க, இந்த பக்கமா வாங்க, பாருங்க. இந்த ஆறு ஜஜீவன் நமக்கு இந்த வீடியோ போட்டு விடுறேன். இந்த பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். உங்களோட டீம் தான் எப்படி கள்ள படிக்கிறாங்கன்னு சரியா பாத்துக்கோங்க. உங்களுக்கு வணிக ரீதியா வந்து பிரியோசனமா இருக்கு மட்டும் நினைக்கிறீங்களா? ஏன், என்ன காரணம்? எப்படி டீச்சர் இவங்களை எல்லாம் வச்சு, எங்க டீச்சரை காணல, எப்படி உங்களை வச்சு மேய்க்கிறாங்க? உண்மையா என்னட்டையே கதைக்க மாட்டேன்றீங்க. சரி, ஓகே, சந்தோஷம். இந்த பயிற்சியை வந்து நல்லா செய்யுங்க. ஆஹ் அதே மாதிரிக்கு இந்த ஜீவ ஊற்று அன்பின் கருத்துக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
யா.
என்கிற ஊடாக நடக்கின்ற இந்த பயிற்சிக்கான நிதி அனுசரணையை வழங்குகிறார்கள் மிஷன் மெயில் நிறுவனம்.
ஓகே,
எங்களோட பல்வேறு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து, அவங்க எல்லாம் வெளிநாடு தான், அவங்க கனடாவில் இருக்கிறாங்க.
அவங்க எங்க இருக்காங்க? வெளிநாடுல எந்த நாடு?
ஒவ்வொரு நாட்டில இருந்து எங்களுக்கு உதவி செய்வதன் ஊடாகத்தான் நாங்கள் இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கோம்.
சரி,
எங்களோட இணைந்து பல்வேறு நிறுவனங்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். இந்த மிஷன் மெயில் இருக்கிறோம், நாங்கள் எங்களோட பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அவைகளும் இந்த பயிற்சி நிலையத்தின் பல்வேறு செயற்பாடுகள்ல அவையின் பங்கும் இருக்குது என்பதை நாங்கள் இந்த இடத்துல தெரிவிக்கிறோம்.
இருக்கு.
இடத்துல மிஷன் மெயில் நிறுவனத்தினுடைய பல்வேறு செயற்பாடுகளையும் இந்த இடத்துல நினைவு கூறுகிறோம். அவர்களுடைய முழுமையான நிதி பங்களிப்பில் இந்த தையல் பயிற்சி நிலையம் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்குது. பல்வேறு இடையூறுகள் வந்தாலும் அனைத்து இடையூறுகளையும் தகர்த்து இந்த பயிற்சி நெறி சிறப்பாக நடப்பதற்குரிய நிதி அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள் மிஷன் நிறுவனம் என்பதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ,
எல்லாரையும் அன்பா வச்சிருக்கணும் தான் வேண்டேன்.
அப்படி பார்த்தா சரி இல்லையா? அன்பா வச்சிருக்கிற மாதிரி
அது அன்பா தான் வச்சிருக்கிறோம். பார்க்க தெரியாது, பழகினா தான் தெரியும்.
மத்த பிள்ளைகளையும் கூப்பிடுங்க, சும்மா கதைப்போம்.
நீங்கள் இப்படி விரட்டுறதுக்கு கதை.
வாங்க வாங்க, எங்க உங்களை யார் விரட்டுற? உங்களை விரட்டலுமா? காலையில இருந்து நீங்க தான் எங்களை விரட்டுறீங்க. ஜீவ ஊற்று அன்பின் கரம் எப்படி?
சொல்ல போனா அது அன்பின் கரம் தான்.
என்ன அன்பின் கரம்னா என்ன செஞ்சிருக்காங்க அன்பின் கரத்துல?
அவங்க எல்லாருக்கும் ஓகே. அது எங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்
இந்த ஒர்க்கு வந்து நான் வந்து நாலாவது பேட்சாக படிக்கிறேன் இங்கே.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவைக்கு நாங்கள் thank you தான் சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் இப்போ நாலாவது பேட்ச் நாங்கள் வாரமுண்டா ஆல்ரெடி போன மூணு பேட்சும் ஓகே, அது சக்ஸஸ்ஃபுல்ன்றபடியாக தான் நாங்களும் தேடி வாரோம் இங்கே.
ஓகே
ஓகே, எங்களை பிடிச்சிருக்கு. அவர் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடத்த செய்துட்டு இருக்கிறார். அதை பார்க்க வலைத்தளம் ஊடாக நாங்கள் தெரிஞ்சு கொள்கிறோம். எங்களுக்கு ஹாப்பி. நாங்கள் இதுங்க வந்து பயனடைகிறோம் நிறைய. இது மட்டும் இல்லை, இனியும் இருக்கிற பிள்ளைகள் வரணும், இங்கே வந்து கல்வி கற்று நல்ல பயிற்சியோட வெளியில போகணுன்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
நன்றியையும் சொல்லிக்கொள்கிறோம் ஜீவன்.
super super.
Thank you.
சந்தோஷமா பழகுவோம்.
சந்தோஷமா பழகு.
இது உங்களுக்கு நல்ல பிரியோசனமான ஒரு விஷயம்.
ஓ என்னடா
இப்ப மத்த நிறைய பிள்ளைகளும் வர்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
மற்ற பிள்ளைகள் இப்ப நான் எங்களுக்கு இப்ப வந்தது எங்களுக்கு அடிப்படையே தெரியாம தான் வந்தாங்க.
ஓகே,
ஆனா இப்ப மிஷின்ல துணி இப்ப கட்டிங் பண்ணி எங்களுக்கு தைக்கக்கூடிய நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். அதே மாதிரி எங்களை மாதிரியே இப்ப இப்ப சரியா இப்ப இப்ப படிச்சுட்டு சிலதுகள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குதுகள் தானே.
வந்துட்டேன். ம், ஆமா,
அப்ப அதுகளுக்கு இது வந்து ஒரு பிரயோசனம். இப்ப எங்களுக்கு செய்யற மாதிரி அடுத்தது தொடர்ச்சியா தொடர வேணும்ன்றதான் நாங்க இருக்கிறோம்.
சந்தோஷம். Super super. ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பிரச்சனைக்குரிய ஆக்களா
யோசிச்சு ஐயோ இப்படி இதே மாதிரி நிறைய அமைப்புகள் உருவாகணும்ன்றதான் எங்களுக்கு மனசுல இருக்கு.
உங்களோட விருப்பம்?
அஜிந்தினி.
அஜிந்தினி, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
லாத.
சிலாபத்லயா? இந்த குழந்தைய தத்தெடுக்கிறீங்களா? ஆ, என்ன பேர் உங்களோட? அஜந்தனி. சரி, என்ன மாதிரி நீங்க என்ன செய்றீங்க?
தையல் பழகுறேன்.
ஓ, நான் ஒண்ணும் பண்ண இல்லையே, இடம் கொடுக்கணுமா? தையல் கிளாஸுக்கு வரீங்களா? எப்படி உங்களுக்கு இது பிரயோசனமா இருக்கா? என்ன பிரயோசனம்?
ஓ. அது சொந்தமாக ஒரு துய
வாரம் சாப்பிடுறோம், கதைக்கிறோம், போறோம், என்ன
சொந்தமாக ஒரு தொழில் செய்ய உதவியாக இருக்கு.
உதவியா இருக்கு. இப்ப ஜீவ ஊற்று அன்பின் கரம் அப்படின்றது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். என்ன நிறைய சிக்கலான ஆட்கள் இருக்காங்களாம்ன்றாங்க உண்மையா? அதான் நாங்க வந்திருக்கோம்.
இல்லை,
அப்படியெல்லாம் இல்லையா? ஒரே பிரச்சனையா, சரியான சிக்கலா?
அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை வயசு உங்களுக்கு?
இருபது.
இருபது வயசு. நீங்க எந்த இடம்?
கிளாத்.
சிலாபத்தன்றது தூரமா பக்கமா?
முல்லைத்தீவு கிட்ட.
முல்லைத்தீவு கிட்ட. சரி, இந்த பிள்ளைய தத்தெடுக்கிறீங்களா? சூப்பர் ஆக்கலவா பேசாட்டுக்கு இருக்கா. ஜீவ ஊற்று அன்பின் கரத்துக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
எங்களை மாதிரி இன்னும் நிறைய பேரை தொழில் பழக்கணும்.
ம் பழக்கம். காலையிலேயே வந்துட்டீங்களே, உற்சாகமான ஆக்களா?